Hi students, welcome to K C Botany. நடந்து முடிஞ்ச டென்த்து பப்ளிக் எக்ஸாம்ஸில் ரொம்ப ரொம்ப முக்கியமான அப்டேட் தான். என்ன அப்படின்னா, நமக்கு வந்து டென்த்து சோசியல் சயின்ஸில் ஒரு கொஷினுக்கு நீங்கள் அட்டன் பண்ணியிருந்தாலே அதுக்கான மார்க்ஸ் வந்து கொடுக்குறதா சொல்லியிருந்தாங்க. கொஷின் நம்பர் நாலு பார்த்தீங்கன்னா கொஷின்ஸில் அண்டு ஆன்சர்ஸில் வந்து மிஸ்டேக் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அதனால் பத்தாம் வகுப்பு சமூக அறிவியல் தேர்வில் ஒரு மதிப்பெண் பிரிவில் நான்காவது கேள்விக்கு பதிலளித்து இருந்தாலே, அதாவது நீங்கள் அந்த கொஷின்ஸ் வந்து அட்டன் பண்ணியிருக்கணும், ஏபிசிடி எனி ஆப்ஷன் சரிங்களா, நீங்கள் போட்டிருந்தாலே உங்களுக்கு வந்து ஒரு மார்க் வந்து கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. ஏன்னா இதில் வந்து அந்த ஜோதிபா பூலே அது தொடர்பான கேள்விக்கு விடைகள் முரணாக இருந்ததால் அரசு தேர்வுகள் துறை உத்தரவு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. So tenth social science exams எழுதின ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே இந்த நாலாவது ஒன் மார்க்ஸ் பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த ஆப்ஷன் போட்டிருந்தாலும் உங்களுக்கான மார்க்ஸ் வந்து கொடுத்துருவாங்க. ஒரு மார்க் போனஸ், அதாவது போனஸ்னு சொல்ல முடியாது, நீங்கள் வந்து அட்டன் பண்ணியிருந்தாலே அதுக்கான மார்க்ஸ் வந்து கொடுத்துருவாங்க. ஸோ மற்ற சப்ஜெக்ட் வந்து எதுவும் அந்த மாதிரி சொல்லலை. ஸோ அடுத்தடுத்து மற்ற சப்ஜெக்ட் ஏதாவது சொன்னாங்கன்னா உடனே அப்டேட் பண்ணுவோம். ஏன்னா நீங்கள் அட்டன் பண்ணீங்களா இல்லையா அப்படிங்கிறத வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ ரிசல்ட்டுக்கு நிறைய பேர் வந்து வெயிட் பண்ணிகிட்ருப்பீங்க. அடுத்தடுத்த அப்டேட் ரிசல்ட்டை பற்றி வந்துச்சு அப்படின்னா உடனே அப்டேட் பண்ணுவோம். Thank you all.